எங்க ஜாதி பெருமையை நாங்க சொல்றோம், நாங்க சாகு வரைக்கும் சொல்லுவோம். நீ இனம் விட்டு இனம் ஏன் போறேன்னு சொல்ற. மாடு மாடு கூட அது இனத்துலதான் போகுது. நீ மட்டும் ஏன்டா ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ண அலையிற? நாங்க கஷ்டப்பட்டு பிள்ளை வந்து வளர்த்து ஆளாக்கி அதை படிக்க வச்சு காலேஜ் வரைக்கும் கொண்டு போய் இந்த பொண்ணு இப்படித்தான் நம்ம வளர்க்கணும், இப்படித்தான் கலெக்டர் ஆகணும், இப்படித்தான் இன்ஜினியர் ஆகணும் எல்லாம் நாங்க ஆசை மனசுக்குள்ள கூட்டி வச்சிருக்கோம். இவன் நேத்து வந்து ஈஸியா அப்படியே தட்டிட்டு போயிருக்கான். இதெல்லாம் ஆகக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
எருமை மாடு எருமை மாடு மாடோட சேருதுல, மனுஷன் மனுஷன் தான் சேரான்.
இங்க பாரு, எருமை மாடு எருமை மாடு தான் சொல்லுவோம், பசு மாடு பசு.
ஹலோ.
ஹலோ, நம்ம ஜாதி பொண்ணை கீழ் ஜாதி பையன் லவ் பண்ணுறான், என்ன பண்ணலாம்?
போட்டு.
போட்டுட்டா போச்சு.
ஏண்டா உனக்கு எங்க ஜாதி பொண்ணு கேக்குதா?
என்ன சார்?
சார், உங்களோட ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார். லக்கிலி இவரோட டோனர், அவரோட கிட்னி எடுத்து உங்களுக்கு இப்போ வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கும். Okay sir.
என்னோட டோனர் யார் சார்?
இவர் தான் சார் உங்கள் டோனர்.
J A L.